அநியாயம் பண்றீங்களா, அநியாயம் பண்றீங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடியை பார்த்து சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு. ஆமாங்கய்யா, சரியா கேட்டீங்க. அதானி வீட்டுக்கு போக மாட்டேங்கிறானுங்க. ஆனா ஆத்தூர்ல இருக்கிற 2 விவசாயிகள் அவங்க சொந்த கால்ல கூட நிக்க முடியலங்கய்யா, குச்சி வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. அவங்க காட்டெருமைய கடத்தி அதோட கொம்பை வித்தாங்கன்னு சொல்லி அவங்களோட வீட்டுல போய் நிக்கிறாங்கய்யா. மது சத்யா ஒரு முறை வந்து சொல்லியிருப்பாரு, பினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட ஆர்டர் வாங்கி இடி செயல்பட்டா சரி ஓகேன்னு சொல்லலாம், ஆனா bjp காரங்க கிட்ட எல்லாம் ஆர்டர் வாங்கி வேலை செய்யறானுங்க இந்த இடி பசங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது உண்மைதான். கார்ல ஒரு கொடி bjp கொடி கட்டி இருக்கவங்க கூட ஆர்டர் கொடுக்க முடியுது இடி கிட்ட. இடி உடனே ரொம்ப சின்சியரா போய் அவங்களுக்கு வேலை பார்க்குது. இடி வந்து ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ரொம்ப சின்சியரா இருக்காங்க. ஒண்ணு bjp காரன் கொடுக்குற ஆர்டரா இருக்கணும், இல்லாட்டினா அவன் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது லஞ்சம் வாங்குறதுக்கு வழி இருந்துச்சுன்னா அங்க சின்சியரா இருக்காங்க. திண்டுக்கல்ல ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டரை வந்து ஒரு இடி மிரட்டி 20 லட்சம் ரூபாய் வந்து லஞ்சம் வாங்கும் போது ஒருத்தர் மாட்டினாரு. இப்போ ரீசெண்டா எர்ணாகுளத்துல வந்து 2 கோடி கிட்ட லஞ்சம் கேட்டு வாங்கி மிரட்டி வாங்கும் போது ஒரு இடி நபர் வந்து மாட்டியிருக்கிறாரு. இவ்வளவு தூரத்துக்கு தான் இந்த இடி வந்து நாணயமா இருக்கு. இந்த நாணயத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து சவுக்கு சங்கர் பேசுறதா இருக்கட்டும், இல்ல சாட்டை துரைமுருகன் இதுக்கு ஒரு 45 வீடியோ போடுறதா இருக்கட்டும், ஏன் நம்மளோட கமெண்ட்ஸ்களே வந்து டாஸ்மாக்கை பத்தி பேசாக்கா பேச மாட்டியே நீனு அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாரும் மூஞ்சிலே விழுந்த எச்சி தான் இந்த எச்சி. பொளிச்சுன்னு துப்பி இருக்கு சுப்ரீம் கோர்ட். இதெல்லாம் ஒரு கேஸ்ன்னு சொல்லிட்டு இடி எதுக்கு தலையிடுறீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா 2014ல இருந்து 2021 வரைக்கும், எப்படி 2014ல இருந்து 21 வரைக்கும் யார் ஆட்சி செஞ்சான்னு பாத்துக்கோங்க. அதுலயும் அதுல ஊழியர்களா இருந்தவங்க செஞ்ச ஊழலை அந்த டாஸ்மார்க் என்னும் கவர்மெண்ட் நிறுவனமே செஞ்ச மாதிரி நிறுவ முயற்சி செய்யுது. அது எப்படி 2014ல ஆரம்பிச்ச கேஸுங்க, அப்ப இருந்து நடந்துட்டு இருக்கு. 21 வரைக்கும் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே அந்த கேஸ்ல ஓடிட்டு இருக்கு. அதை கொண்டு வந்து 2025ல பேசி அதை டாஸ்மார்க் வந்து நிறுவனத்தோடைய ஊழலா கொண்டு போய் அப்படி கொண்டு போனாதான் இப்ப கரண்டா dmk தலையில கட்ட முடியும்னு கட்டி அதை வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து வீடியோ போடுறதெல்லாம் எவ்வளவு பெரிய நரேஷன் செட்டிங். எதுக்கு? 2026 எலெக்ஷனுக்காக தான். இந்த எச்சிய சீஃப் ஜஸ்டிஸ் காவே அவர்கள் தான் இடி மேல பொழிச்சுன்னு துப்பியிருக்காங்க. அதுவும் எப்போ அட்வொகேட் சிபில் அவர்கள் இந்த 2014ல இருந்து 21 வரைக்கும் இது இஷ்யூ தான், இது ஆல்ரெடி கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு விளக்கம் கூறினதுக்கு அப்புறம் 25ல கொண்டு வந்ததுக்கு காரணம் 26ஓட எலெக்ஷன் ஒட்டி பொலிட்டிக்கலி டைம்ட் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் துப்பியிருக்கிறாரு. இது வெறுமன இடி மேல மட்டும் இந்த எச்சி விழுகலைங்க. இந்த எச்சிங்கிறது 1000 கோடி ஊழலை பத்தி பேசுங்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு இந்த 6-7 மாசமா வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்த, அதை வந்து ஒரு வாதமா கொண்டு வந்துட்டு இருந்த அத்தனை பேர் மேலையும் இந்த எச்சி பொழிச்சுன்னு விழுந்திருக்குங்க. திமுக ஊழல் திமுக ஊழல்னு சொல்லிட்டு இந்த 1000 கோடியை தூக்கிட்டு வந்த எவனுமே சாட்டையை விடுங்க, அவன் கேடு கட்டவன், அவன் 42 வீடியோ போடுவான், அதை விட்டுருங்க. சவுக்குமாரி அவனும் கேடு கட்டவன் தான். ஆனா சவுக்குமாரி ஆளுகள் இந்த கண்ணாடியை போட்டுட்டு மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கவங்க யாராவது சித்ரா ராமகிருஷ்ணனுடைய ஊழலை பத்தி பேசினாங்க? எவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தாங்க அதை பத்தி? அது எவ்வளவு 1000 கோடி ஊழல். அதுலயும் NSE stock மார்க்கெட்ல அவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அசிரீதியா வந்து எனக்கு வந்து ஒரு குரல் கேட்கும், எனக்கு அப்போ வந்து மெயில்லாம் வரும், ஆனா யார் அனுப்புறாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க என்னோட குரு, மானசீகமா நான் அவரை குருவா ஏற்றிருக்கேன், அவருக்கு இந்த ரகசியங்களை நான் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய ரகசியத்தை தூக்கி கொடுத்திருக்காங்க. அவங்க ஊழலை பத்தி பேசுனாங்களா? இடி போச்சா? அரெஸ்ட் ஆனாங்களா? போயிருக்க மாட்டாங்க. 2021ல ஒரு கேசுங்க பூதாகரமா ஆகுது. அதிமுக வேலுமணியோடைய பினாமின்னு சொல்லப்படுற bjpயை சார்ந்த முருகானந்தமும் அவரோட அண்ணன் பழனிவேலு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதுல திரும்ப ஊழல் பண்றாங்க? இந்த கக்கூஸ் ப்ராடக்ட் இருக்குல்ல, அதுல எல்லாம் இந்த ப்ளீச்சிங் பவுடரு, கிருமி நாசினி, கிளீனரு, இதுல எல்லாம் ஊழல் பண்றாங்க. ஆனா இந்த பிரச்சனை எப்ப ஈடு தூக்கிட்டு வருது தெரியுமா? 2024ல. ஏன் தூக்கிட்டு வந்திருக்கு? ஏன்னா அப்பதானே பார்லிமெண்டோட எலெக்ஷன் வந்து அதிமுக bjp கூட கூட்டணி வைக்கல அப்படிங்கிற ஸ்டாண்ட் எடுக்குது. அப்போ வந்து மிரட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த கேஸ் இப்ப என்னாச்சு? ஏன் இடி போய் அதை வந்து நோண்டல? ஏன் இந்த சாட்டை வந்து 25 வீடியோ அதுக்கு போடல? கக்கூஸ் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு dmk மேல வந்து பேச தெரிஞ்சிச்சுல, கான்ட்ராக்டர்ஸ் கரண்ட் கவர்மெண்ட் கிட்ட வந்து கான்ட்ராக்ட் எடுத்த நபர்கள் செய்த ஊழலை அப்படியே dmk ஊழல்னு கொண்டு வந்து கக்கூஸ் ஊழல் கக்கூஸ் ஊழல்னு பேச தெரிஞ்சுல, இதுவும் கக்கூஸ் ஊழல் தானே. இதை பேசினானா எத்தனை வீடியோ போட்டிருப்பான்? சவுக்கு எத்தனை வீடியோ போட்டான்? வேலுமணி ஐயா காப்பாத்தி விடுறதுக்கு எத்தனை வீடியோ போட்டான்? கண்ணாடி மணி இதை பத்தி பேசியிருப்பானா? அதானி ஊழலுங்க, அதானியை விட்டுட்டு ஆத்தூர்ல இருக்கிற கிழவங்கிட்ட போறாங்க. அதானியோட நிலக்கரி ஊழல்ங்கிறது எவ்வளவு பெரிய ஊழல். இந்தோனேஷியா ஷிப்பு கிளம்புன இடத்துல இருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்குள்ள அந்த பிரைஸ் எப்படிலாம் ஹைக் பண்ணி ஊழல் பண்ணாங்க, பேப்பர் லெவல்ல அந்த பிரைஸை ஹைக் பண்ணி ஊழல் பண்ணாங்க அப்படின்னு நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். அதை பத்தி யாரா பேசினாங்களா? என்னைக்குமே பேச மாட்டாங்க. சரி, அவங்க பேசுறதை விடுங்க. இடி போச்சா அதானி வீட்டுக்கு? போயிருக்காது. 40,000 கோடி ஊழல். எடியூரப்பா அவர் என்ன பண்ணாரு? கொரோனா சமயத்துல இந்த மாஸ்க் வாங்குறதுல ஊழல். இன்ன வரைக்கும் எடியூரப்பா வீட்டுக்கு இடி போச்சா? போயிருக்காது. இப்போ ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும், கர்நாடகா எம்பி ஜனார்த்தனன் அவர் வந்து சுரங்க ஊழல் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. 7 வருஷம் தண்டனை கொடுத்திருக்காங்க. தண்டனை கொடுத்தனாலயா இடி போகாம இருக்கு? அப்ப எதுக்கு செந்தில் பாலாஜி அவர்களோட வீட்டுக்கு போச்சு? செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ் கோர்ட்ல அவர் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த கேஸை முடிச்சு வச்சுட்டாங்க. அவர் வந்து ஊழல் பண்ணல, லஞ்சம் வாங்கல. ஆனா அவருடைய பிஏஓ அவர் கூட இருந்த யாரோ வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரு சொந்த காசையே கொடுத்து அதை செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸுமே வந்து ஆக்சுவலா முடிச்சு விடப்பட்ட பழைய கேஸ். ஆனா அதுக்கெல்லாம் போக தெரிஞ்ச இடி, இது ஃப்ரெஷ்ஷான கேஸ் தானே, தண்டனை கொடுத்தா என்ன, அவங்க வீட்டுல போயிட்டு நீங்க இடி ரைடு நடத்த வேண்டியதானே, ஏன் போல? அவ்வளோ ஞானமானவங்கன்னா ஏன் போல? bjpனா போக மாட்டேங்க அப்படிதானே? டெல்லியை கைப்பற்ற முடியாம இருந்துச்சு bjp. என்ன பண்ணானுங்க? கஜ்ரிவால் மேல இதே டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட ஊழல் தான் இடியை கொண்டு வந்து போட்டு அவரை அலக்கழிச்சு இப்போ ஒண்ணும் இல்லாம ஆக்கி டெல்லியை கைப்பற்றிட்டாங்க. ஜார்க்கண்ட் சிஎம் அவர் ஏர்போர்ட்டுக்கு எங்கேயோ போகும்போது அவரையும் தர தரன்னு வந்து இடியை போட்டு அரெஸ்ட் பண்ணி அவரையும் ஒண்ணும் இல்லாம பண்ணியாச்சு. இடி தன்னுடைய அதிகாரத்தை எவ்வளவு தூரம் துஷ்பிரயோகம் பண்ண முடியும், சிஎம்ஏ போய் அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இவங்க எவ்வளவு உதாரணமா இருக்காங்கன்னு பாக்குறோம். அது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல வந்து ஒரு எம்பி அவங்களோட எதிர்த்து வாதம் செய்யறவங்கள பதில் வாதத்தை வைக்காம நீ ரொம்ப பேசினா உன் வீட்டுக்கு இடி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லுது அந்த அம்மா. இந்த அளவுக்கு இடியை இவங்க எவ்வளவு தூரம் துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இடி பினான்ஸ் மினிஸ்டரோட ஆர்டர் வாங்குதோ இல்லையோ, இந்த மாதிரியான bjpயோடைய ஆர்டரை வாங்கி செயல்பட்டுட்டு இருக்காங்க. முடிஞ்ச கேஸ், பழைய கேஸ், ஒண்ணுத்துக்கு இல்லாத பாலா போன கேஸ், புது கேஸ், ஏன் இல்லாத கேஸுக்கே கேஸ போட்டு இப்படி யார் மேல வேணாலும் யார் ஆர்டர் கொடுத்தாலும் அதிகாரத்தை செலுத்த முடியும் அப்படின்னு நிலைமை ஈடிக்கு இருந்துச்சு, வானளாவிய அதிகாரம் இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் கூட வாழ முடியாது. அதனால சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி இடி தலையில கொட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறதுதான் எல்லாரோடைய ஆசை.